திடீரென வீழ்ந்த அதிர்ஷ்டம். ராஜன் ஒரு சாதாரண வேலைக்காரன். ஒரு தனியார் கம்பெனியில் சாஃப்ட்வேர் டெஸ்டராக வேலை பார்த்து மாதச் சம்பளம் வாங்குகிறவன். மனைவி வித்யா சென்னையில் ஒரு வாடகை வீடு. மாத வருமானம் போதாமலே செலவுகளுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருந்தான். நிரந்தரம் இல்லாத நிதிநிலை, குறைவான சம்பளம், பிள்ளைகளின் பள்ளிக்கூட கட்டணங்கள், வாடகை, மருத்துவ செலவுகள் என ஒரு மாதம் முடியும் வரை கணக்கு போட்டு கொண்டு ராஜனின் தலை சுழலக்கூடும். அன்று மாலை கம்ப்யூட்டர் மேசையில் வீட்டு செலவு வரவு கணக்கை எடுத்து வைத்தான். கணக்கு பார்த்து பார்த்து வாடிக்கொண்டிருந்தான். அந்த வேளையில் பிள்ளைகள் இருவரும் வீட்டில் விளையாடி கொண்டிருந்தார்கள். ஒரு பக்கம் சத்தம், மறுபக்கம் கணக்கு. வரவை காட்டிலும் செலவு ஜெட் வேகத்தில் ஏறிக்கொண்டிருந்தது. கணக்கில் பிஸியாக இருந்த ராஜன் சத்தத்தை சகிக்காமல், என்னடா ஓடுற, என் கணக்கே குழப்பமாக இருக்கு, ஓடாம சும்மா உட்காரு என்று சத்தம் போட பிள்ளைகள் பயந்து போய் ஓடி மறைந்தார்கள். ராஜன் நோட்டின் நடுவில் ஒரு பக்கம் கிழிக்கப்பட்டது. அதில் குழந்தைகள் புள்ளி வச்சு கோலம் போட்டு கொண்டிருந்தார்கள். கணக்கு புத்தகத்தில் ரவிவர்மன் ஓவியம் போல் கதை சித்திரம். அந்த காட்சியை பார்த்தவுடனே கோபம் கொத்தளிக்க, இதுதான் எனக்கு வேண்டியதாக இருந்துச்சா? ஒவ்வொரு நொடியும் வாழவே கஷ்டப்படுறேன். இந்த மாத கணக்கே கெட்டு போச்சு என்று பிள்ளைகளை அழைத்து கன்னத்தில் பலார் என அறைந்தான். பிள்ளைகளின் கலங்கி போய் அழுதார்கள். நோட்டை கிழிச்சு போடு, என் கண்ணுக்கு முன்னாடி நோட்டை காணக்கூடாது என்று அதே குப்பையில் போட்டு எரிக்க சொல்ல அவர்கள் பதற்றத்துடன் வேலையை செய்தனர். அடுத்த பத்து நிமிடங்களில் ராஜனின் செல்போன் சினுங்கியது. நண்பன் பாலாஜி அழைத்திருந்தான். நண்பா, உனக்கு நல்ல விஷயம். உன் கஷ்டமெல்லாம் காணாமல் போக போகுது. அதான் லாட்ரி கடையில் விளையாட்டா வாங்கினிய லாட்ரி டிக்கெட் நினைவிருக்கா? அது ஒரு நூறு ரூபாய்க்கு வாங்கினியே, அதில் இருபத்தஞ்சி லட்சம் விழுந்திருக்கு. ராஜன் அதிர்ச்சியில் பசி, வியர்வை, பதட்டம் எல்லாமே கலந்து ஒரு புது உணர்வு. டிக்கெட் எங்கே வச்சிருக்க என்று மனைவியிடம் கேட்டான். வித்யா யோசித்து பார்த்து, அந்த செலவு கணக்கு புத்தகத்திலே வைத்திருக்கிறேன். கம்ப்யூட்டர் டேபிள் மேலே தானே வச்சிருந்தேன், பார்க்கலையா என சமையல் அறையில் நின்று குரல் கொடுத்தாள். ராஜனின் முகத்தில் பனிக்கட்டியாய் ஒரு உணர்ச்சி. வாசலை நோக்கி ஓடினான். அங்கிருந்தது பூத்து சென்ற நெருப்புக்குள் அந்த நோட்டு சிறு துகள்களாய் சாம்பலாகி கொண்டிருந்தது. அவன் குழந்தைகள், அப்பா, நீங்க சொன்ன மாதிரி கிழிச்சி எரிச்சிட்டோம், நீங்க கோபப்பட மாட்டீங்கல்ல என்று சந்தோஷத்துடன் கேட்டார்கள். ராஜன் நிமிடமென்று அசைக்காமல் நின்றான். கண்களில் கண்ணீர். தனது கோபத்தால் ஒரு வாழ்நாளுக்கே போதுமான அதிர்ஷ்டத்தை இழந்து விட்டேனே. மனைவி அருகில் வந்து, அதில் லாட்ரி டிக்கெட் இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையே மாறியிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் நம்ம பிள்ளைகள் நாம் சொல்கிறதை கேட்டு தான் செஞ்சாங்க, தப்பு பண்ணலை. கோபமாக சொன்னாலும் உங்கள் வார்த்தை தான் அவங்களுக்கு சட்டம். அதை கேட்டு சந்தோஷமாக உங்களுக்கு செஞ்சாங்க.